G Tamil, இது உண்மையின் குரல். கேசவனாகுப்பம் கிராமத்தில் துரியோதனன் படுகொலை தீமிதி திருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கேசவனாகுப்பம் பஞ்சாயத்தில் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா ஊராட்சி மன்ற தலைவர் தாசரதி தலைமையிலும் மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, பிஎம்கே மாவட்ட தலைவர் செல்வகுமார், துணைத் தலைவர் சங்கீதா பெருமாள் ஆகியோர் முன்னிலையில் சென்ற 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிக்கார் கொடியும் 17ஆம் தேதி பாரத கொடி ஏற்றத்துடன் திரௌபதி அம்மன் திருவிழா துவங்கியது. ஒவ்வொரு நாளும் பாரதம், தெருக்கூத்து, சுவாமி ஊர்வலம் என நடைபெற்று வந்த நிலையில் இன்று திரௌபதி அம்மன் மடியில் நெருப்பை கட்டிக்கொண்டு தீயில் இறங்குவார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் துரியோதனன் படுகொலை முடித்த பின்பு மாலை 7 மணி அளவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் திரௌபதி அம்மன் மடியில் நெருப்பை கட்டிக்கொண்டு தீயில் இறங்குவார். உடன் பக்தர்களும் இறங்கி தன் நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். இதில் ஏராளமான குழந்தைகள், முதியவர், பெரியவர், பெண்கள் என பக்தர்கள் கலந்து கொண்டு விரதம் இருந்து தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். இதில் ஏராளமான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நோ, மேல வச்சு எடுக்கிறேன்.
இருடா, இருடா, இருடா.